Cool drink.
Cool drinks எவ்வளவு?
கூல் ட்ரிங்க்ஸா ரெண்டாயிரம் ரூபாய்.
சோடா?
ம்.
சோடா என்ன விலை?
நாற்பது பைசா.
ரெண்டு கொடுங்க.
ம், தரேன். இன்னைக்கு நான் நரி முகத்துலதான் முழிச்சிருக்கிறேன். தம்பி, இது நீதானே? பாப்பா, இது நீதானே? தம்பி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். உன்னை புடிச்சு கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். தகராறு பண்ணாம என்னோட போலீஸ் ஸ்டேஷன் வந்துருப்பா, வந்துரு. ஐயோ, பத்தாயிரம் ரூபாய் ஓடுதே, புடிங்க. ஐயா, அவரை புடிச்சு கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், புடிங்க. ஓடுங்க, பத்தாயிரம் ரூபாய் ஓடுது.
என்னையா சமாச்சாரம்? அது ரெண்டு பேர் போறாங்கல்ல?
ஆமா, ஓடியா.
அவங்க பிடிச்சா பத்தாயிரம். யோ நில்லுங்க, யோ நில்லுங்க. அடே யோ, நீங்க ஓடுறீங்க? ஆளுக்கு பத்தாயிரம் கொடுக்குறாங்களா? பத்தாயிரமா? பத்தாயிரமா?
இப்ப என்னங்க பண்றது?
பத்தாயிரம் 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 பத்தாயிரம். எனக்கு பத்தாயிரம், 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 எனக்கு பத்தாயிரம்.
எதுக்காக ஓடுறீங்க?
ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் தராங்களா?
இவ்வளவு மெதுவா போறீங்களே.
நல்ல வேலை தப்பிச்சோம். வா போலாம்.
வடிவேலனே இந்த வயதான கிழவி முன் வாதாட வந்தாயோ மயிலேறும். வாங்க வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? சூடா இட்லி இருக்கு, சுட சுட தோசை போட்டு தர்றேன், உரப்பா கார சட்னியோட. கடையை மறைக்காம அப்படி உட்காருங்க.
இட்லி என்ன விலை?
விலையா? பிரம்மச்சாரி இட்லி முப்பது காசு, சம்சாரி இட்லி ஐம்பது காசு. உட்கார்ந்து சாப்பிட்டு பாரு, அதிகமாவே கொடுப்பேன்.
என்னது சுட்ட பழம் சுடாத பழம் கேசா இருக்கு? புரியல பாட்டி.
பிரம்மச்சாரி இட்லின்னா ஒரு இட்லி, சம்சாரி இட்லின்னா ரெண்டு இட்லி. எது வேணும்?
குடும்ப இட்லி கொடு.
குடும்ப இட்லியா?
அதான் நாலு. நாம் இருவர், நமக்கு இருவர்.
ஹை மட்டக்கிட்டியே.
என்ன புருஷன் பொண்டாட்டி ஊர் தேசம் பார்க்க புறப்பட்டு இருக்கீங்களா?
அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாமா? கல்யாணம் எப்ப ஆச்சு?
அது வந்து மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி மானாமதுரையில நடந்துச்சு.
ஓஹோ, மானாமதுரையில எல்லாம் மார்கழி மாசத்துலதான் முகூர்த்தமோ? சாந்தி முகூர்த்தம் எல்லாம் ஆயிடுச்சா?
சாந்தி முகூர்த்தமா அப்படின்னா?
உனக்கும் தெரியாதா? சரி சரி, தெரியாத மாதிரி காட்டிக்காத. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆயிடுச்சு.
கல்யாணத்துக்கு முன்னாடியேவா?
ஆமாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு.
எத்தனை சாந்தி முகூர்த்தம்?
கிழவி மறுபடியும் குழப்பறாள. எத்தனைன்னு கேக்குறா, என்ன சொல்ல?
ஒரு ரெண்டு மூணு தடவை சொல்லுவீங்க.
ம், கிழவி தப்பா நினைச்சுக்குவா. ஒரு ஏழு எட்டு தருவேன்னு சொல்லி வைக்கிறேன். அது ஒரு ஏழு எட்டு தடவை ஆயிடுச்சு.
ஆமாமா, ஏழு எட்டு தடவை ஆயிடுச்சு.
ஆய் சிறுசுகளா, முளைக்கல மூணு இலை விடல, அதுக்குள்ள எத்தனை பொய் எத்தனை புழுகு. பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைச்சா பரவாயில்ல, நீ ஒரு பருக்கைக்குள்ளேயே மறைக்க பாக்குறியடி பாதகத்தி. மஞ்ச கயத்துல ஈரம் காயல, கட்டுன வேட்டி கசங்கல, ஏழு எட்டு தடவை சாந்தி முகூர்த்தமா? முட்டிய பேத்து புடுவேன். உண்மையை சொல்லுங்க, கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஓடியாந்தீங்களா? ஓடியாந்துட்டு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்களா? சொல்லுங்க.
சொல்லிடலாம்.
நில்லுப்பா, என்ன எங்க போற?
நானும்
இந்த பார்ப்பா, ஒரு பொம்பளை கூட படுக்கணும்னா முதல்ல நீ ஆம்பளையா இருக்கணும். இப்ப நீ ஆம்பளை இல்ல, ஏன்னா நீ சம்பாதிக்கல. இப்ப என்ன எடுத்துக்க, நான் ஆம்பளை, ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன். என்னைக்கு நீ நாலு காசு சொந்தமா சம்பாதிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ ஆம்பளை. அது வரைக்கும் உனக்கு திண்ணையில தான் படுக்க. படு, நீ ஏண்டி நிக்கிற? படு.
வெளியே வா. கெட்ட கிழவி வா.
என்னப்பா அதுக்குள்ளேயுமா முழிச்சுக்கிட்டே? அது சரி, நீ தூங்குனா தானே முழிக்கிறதுக்கு. ராத்திரி பூரா பெருச்சாளியாட்டம் ஜன்னலை சுரண்டிக்கிட்டே இருந்த.
ம், அவளை உள்ள படுக்க வச்சுட்டு என்ன வெளியே படுக்க வச்சா எப்படி தூக்கம் வரும்?
அடப்பாய உள்ள அவ பக்கத்துல இல்லைன்னா தூக்கமே வராத துரைக்கு.
பின்ன பாட்டி, ஊர் உலகத்துல புருஷன் பொண்டாட்டின்னா சேர்த்துதான் வைப்பாங்க, நீ பிரிச்சுட்டியே.
காசு சம்பாதிக்க துப்பு இல்லைன்னாலும் பேச்சுல எல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இந்த பாருடா, பூவை சொந்தமா வாங்க முடியாதவனுக்கு பொம்பளை சொந்தமாக முடியாது. வேலைய பார்க்காம சேலைய பார்க்க வந்துட்டான்.
என்ன என்ன வேலை பார்க்க சொல்ற? ஊரே என்ன தேடிக்கிட்டு இருக்கு. இத பாரு, நீ வேணும்னா எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடு, நான் பாக்குறேன். ஆனா யாரும் என்ன கண்டுபிடிக்க முடியாத வேலையா இருக்கணும்.
அவ்வளவுதானே?
ஆ,
வேலை பிடித்தது என்ன, கண்மூடி நின்றதென்ன, காவி உடுத்ததென்ன, பன்னீர் மணப்பது என்ன, பால்கோவா இனிப்பது என்ன, மல்லிகை மணப்பதென்ன, புது மாப்பிள்ளை வருவது என்ன, என்ன என்ன என்ன, எங்க போற?
பழம் சாப்பிடுற நேரம் பழம் பாட்டு பாடி போர் அடிக்காத. நேத்து என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
சம்பாதிச்சாதான் ஆம்பளைன்னு சொன்னில. இத பாரு, இப்ப நான் சம்பாதிச்சிருக்கேன். அதனால நான் உள்ள போறேன், கிழவி நீ வெளியே படு.
கிழவியா? நீ இப்படி வந்து நிப்பேன்னு எனக்கு தெரியும்டா பயல. அதனாலதான் அங்க பாத்தியா வளவிய குலுக்குறா. வளவி உடையறதுக்குள்ள போ.
என்ன சுப்பமாக்கா, நானும் காலையில இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்னமோ பூ வாங்குறதும் பழம் வாங்குறதும் ஊதுவத்தி வாங்குறதுமா இருக்கியே, அப்படி என்ன உன் வீட்டுல விசேஷம்?
அது ஒண்ணு இல்லடி, என் வீட்டுல வந்து தங்கி இருக்குதுகளே ரெண்டு சின்ன ஜிருசுக, அதுகளுக்கு ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
இவ்வளவுதானா? நீ அடிச்ச கூத்தையும் அலங்காரத்தையும் பார்த்து உனக்குதான் முதல் இரவுன்னு நினைச்சோம்.
ஏண்டி, எனக்கு முதலிரவே நடந்தது இல்லையா? இல்ல உங்களுக்கு தான் நடந்தது இல்லையா? என்ன, எனக்கு நடந்த முதலிரவே கடைசி இரவா போச்சு. அதனாலதான் அந்த அனுபவம் எல்லாம் இன்னும் என் நெஞ்சுக்குள்ளேயே மணத்துக்கிட்டு இருக்கு.
உன் நெஞ்சுக்குள்ளேயே மணத்துக்கிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படி தெரியும்? சுந்தராம்பா பாட்டு மாதிரி அதையெல்லாம் ஒரு பாட்டா பாடி காட்டேன்.
யாரடி இவ கூறு கட்டவளா இருக்கா? அந்த மாதிரி அனுபவத்தை எல்லாம் வச்சு சுந்தராம்பா ஒரு பாட்டு கூட பாடவே இல்லை.
சும்மா பிகு பண்ணிக்காதீங்க சுப்பமாக்கா, பாடுங்கக்கா.
ஆமாக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஆமாக்கா. ஐ, வெக்கத்தை பாரு.
கட்டுலையும் ஜோடிச்சு இவளையும் சிங்காரிச்சு அறக்குள்ள விட்டா மாட்டேனா சொல்லுவா. விடிய விடிய ஈடு கொடுப்பாளே இவ.